வாழ்க வளமுடன். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, G T R S trading நிறுவனத்தில் என்னுடைய முதல் வருமான ஆதாரம். வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த G T R S trading நிறுவனம் வந்து பார்த்திங்கன்னா பதினஞ்சு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, ஓகேங்களா? ஸ்டார்ட் பண்ணி ரெண்டு நாள் தான் ஆகுது. நிறைய நண்பர்கள் கேட்ட விஷயம், சார் விட்ராவல் வந்தவொடனே சொல்லுங்கள், நான் ஜாயின் பண்ணிக்கிறேன், இப்போதைக்கு ரெஜிஸ்டர் மட்டும் பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. நேற்றே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நிறைய பேர் ரிஸ்க் எடுத்து பேமெண்ட்டும் பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு பேர் என்னோடய டீமில் பேமெண்ட்டும் பண்ணியிருக்காங்க. நிறைய பேர் ரீசார்ஜ் பண்ணியிருக்கீங்க, ஓகேங்களா? பேமெண்ட் வந்துருச்சு, ரீசார்ஜ் பண்ணணுன்ற நபர்கள் உடனடியாக பண்ணிடுறது நல்லது, ஓகேங்களா? எந்த ஒரு நிறுவனத்துலையும் ஆரம்ப காலகட்டத்திலே ஜாயின் பண்ணுறது நல்லது. ட்ரேடிங்கை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அதிகபட்சமாக ஒரு வாரத்துக்குள்ளே ஜாயின் பண்ணிடணும். அதுக்கு மேலே ஜாயின் பண்ணுறது ரிஸ்க்கு தான், ஓகேங்களா? ஏன்னா இப்போ வர ட்ரேடிங் நிறுவனம்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு முப்பத்தஞ்சு நாள் முப்பது நாள் தான் ரன் ஆகுது. அதுக்காக தான் சொல்கிறேன், அதுக்கு மேற்கொண்டு நீங்கள் ஜாயின் பண்ணுறது வேஸ்ட்டு. ஒரு வாரம் ஆனதுக்கப்புறம் ஜாயின் பண்ணுறது அந்தளவு பயன் இருக்காது, ஓகேங்களா? இப்போ என்னுடைய விட்ராவல் ப்ரூஃப் வந்து ஷோ பண்ணுற பாருங்கள். இன்னைக்கு காலையில் ஏழு மணிக்கு விட்ராவல் கொடுத்தேங்க. இல்லை டைம் ஷோ ஆகுது பாருங்கள், கரெக்டாக ஏழு மணிக்கு, ஓகேங்களா? நிறைய பேர் சீக்கிரம் விட்ராவல் கொடுத்துட்டு சொல்லுங்கள் நீங்கள், அதனால் எப்போ மணி ஏழாகுன்னு பார்த்தேன். இது வந்து விட்ராவல் டைம் வந்து ஏழு டு பத்து, ஓகேங்களா? எப்போ ஏழாகுன்னு பார்த்துட்டே இருந்தேன். இங்கே பாருங்கள், ஏழு புள்ளி கரெக்டாக ஏழு மணி இருபத்தி மூணு செகண்டில் விட்ராவல் கொடுத்தேன். கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஏழு ஐம்பத்தி ரெண்டுக்கெலாம் பேமெண்ட் வந்துருச்சு, ஓகேங்களா? இந்த நிறுவனம் சொன்னது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மணி நேரத்துலேருந்து இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ளே உங்களுக்கு பேமெண்ட் வந்துடும். நாங்கள் கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபிஃப்டி மினிட்ஸில் நமக்கு பேமெண்ட் ரிசீவ் ஆகிட்டு, ஓகேங்களா? பேமெண்ட் பக்காவாக கொடுத்துட்ருக்காங்க. ரெக்வஸ்ட் கொடுத்த அன்றைக்கே வந்துடுது. அட்மின் சைட்லேருந்து சூப்பர் சப்போர்ட் இருக்குது. சில பேருக்கு வந்து கன்ஃபியூஸ் ஆகுறாங்க, ஓகேங்களா? இல்லை நான் உங்களுடைய பேங்க் ப்ரூஃபையும் காமிக்கிறேன், ஜஸ்ட் இருங்க, ஓகேங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வந்த விட்ராவல் ப்ரூஃப், ஓகேங்களா? பதினேழாம் தேதி, ஓகேங்களா? பதினேழாம் தேதி மே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எழுநூற்றி இருபது ரூபா வந்திருக்கு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா டிடக்ஷன் வந்து இருபது பர்சன்டேஜ். எல்லாத்துலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா இருபது பர்சன்டேஜ் தான் டிடக்ஷன், ஓகேவா? இதில் வந்து பார்த்தீங்கன்னா டிடக்ஷன் போக நான் தொள்ளாயிரரூபா விட்ராவல் கொடுத்தேன். டிடக்ஷன் போக நூற்றி எண்பது ரூபா போக எனக்கு எழுநூற்றி இருபது ரூபா பேமெண்ட் வந்தது, சரிங்களா? பேமெண்ட்லாம் பக்காவாக வந்திருக்கு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அட்மின் நம்பர் வந்து நான் ஷோ பண்ணுற பாருங்கள். நிறைய பேர் வந்து என்னென்னா, சார் அட்மின் நம்பர் வந்து இதில் வரமாட்டுது அப்படின்ற மாதிரி சொல்கிறீங்க, ஓகேங்களா? இல்லை அட்மின் நம்பர் எப்படின்னு பார்த்தீங்கன்னா இதோ இருக்குது பாருங்கள். சர்வீஸ்ன்ற ஆப்ஷனில் போனீங்கன்னா உங்களுக்கு அட்மின் நம்பர் ஷோ ஆகும், ஓகேங்களா? அந்த சர்வீஸ்ன்ற ஆப்ஷனில் போயிட்டு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அட்மினுக்கு சென்ட் மெசேஜ் பண்ண முடியல அப்படின்றீங்க. இதோ இருக்குது பாருங்கள், இதான் வந்து பார்த்தீங்கன்னா மொபைல் ஐடி. இந்த ஐடியை காப்பி பண்ணி டெலகிராமில் வந்து நீங்கள் பேஸ்ட் பண்ணிவிட்டு நீங்கள் மெசேஜ் பண்ணிக்க முடியும், சரிங்களா? மேற்கொண்டு இந்த G T R S நிறுவனத்தில் ஏதாவது டவுட் இருந்தால் எனக்கு கால் பண்ணுங்கள், இல்லை வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன்.